அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆடி மாதம் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி தினம் நிகழக்கூடியதுங்க. இந்த தினம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு மணி நேரம் மிகப்பெரிய ஆபத்தை உண்டாக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அதாவது பௌர்ணமி தினம் அப்படின்னு சொன்னாலே இறை வழிபாட்டிற்கு, விரத முறைகளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப உகந்த நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிலும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. மற்ற மாதங்களை விடவும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு கிழமையும் ஒவ்வொரு திதியும் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு மகிமைகளையும் சிறப்புகளையும் முக்கியத்துவம் பெற்றதோ அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வாக்கு அந்த வகையில் நிகழக்கூடிய ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஆடி மாதம் ஐந்தாம் தேதி நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தன்று இந்த ஒரு மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நாம் வழிபடக்கூடிய இந்த பௌர்ணமி வழிபாடு அப்படிங்கிறது அதிசக்தி பெற்றதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நாளில் நாம் செய்யக்கூடிய சிறு தவறு கூட பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிச்சிடும். குறிப்பாக நாம் இந்த இந்த நேரத்தில், அதாவது பௌர்ணமி திதி அன்று நாம் என்ன மாதிரியான விஷயங்களை செய்யலாம், என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் முற்றிலுமாக தவிர்க்க தவிர்க்கணும், அது மட்டும் இல்லாமல் பூஜை விரத வழிபாடுகளை எவ்வாறு எவ்வாறு நாம் எளிமையான முறையில் செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு மணி நேரத்தை நாம் எவ்வாறு சரியாக பயன்படுத்தி நமக்கு எவ்வித ஆபத்தும் வராத வண்ணம் நாம் நம்மளை பார்த்து கொள்ள முடியும், நமக்கு வரக்கூடிய தீங்கிலிருந்து நம்மை தவிர்க்க நாம் என்ன பரிகாரத்தை மேற்கொள்ளலாம், எளிமையான வழிபாட்டை ஏற் ஏற்படுத்தலாம். இந்த பௌர்ணமி தின முறைகள், இந்த பௌர்ணமி தினத்தில் நாம் எவ்வாறு வழிபாடு செய்து நம்மளுடைய ஆசைகள், கனவுகள், பிரார்த்தனைகள் இவை அனைத்தையும் நிறைவேற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை தான் நாம் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் ஒவ்வொரு ராசியிலையுமே சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் மாதங்கள் பின்பற்றப்படுதுங்க. அதில் சூரியன் கடக ராசியில சஞ்சரிக்கக்கூடிய தமிழ் மாதம் அப்படின்னு சொன்னால் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் இறைவனை வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்த மாதமாக கருதப்படுகிறது. அதிலும் ஆடி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று நாம் செய்ய வேண்டிய வழிமுறை என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா, ஆடி பௌர்ணமி தேதி நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் தேதி, அதாவது ஜூலை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. இந்த ஆடி மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே மாலை நேரம் வரைக்கும் இருக்கிறதுங்க இந்த பௌர்ணமி திதி. அதனால தான் நாம் இருபத்தி ஒன்றாம் தேதியை நாம் பௌர்ணமி திதியாக வணங்குறோம். அதாவது இருபதாம் தேதி மாலையில் வந்து பௌர்ணமி திதி தொடங்கினாலும் கூட விடியும் போது இருக்கக்கூடிய திதியை தான் திதி திதியோடு தொடங்கக்கூடிய நாளை தான் நாம் பௌர்ணமி தினமாக நாம் கடைபிடிக்கிறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகா இருபத்தி ஒன்றாம் தேதி பிறக்கும் போதே பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி திதியோடு பிறக்கிறது. அன்றைய நாள் முழுவதும் பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் மாலை வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணி வரைக்குமே பார்த்திங்க அப்படின்னா பௌர்ணமி திதி இருக்கிறது. அப்படிங்கிறதுனால நாம் இருபத்தி ஒன்றாம் தேதி பௌர்ணமி திதியாக நாம் கடைபிடிக்கிறோம். இந்த பௌர்ணமி திதி அன்று பார்த்திங்க அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் பௌர்ணமி அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ஆடி மாதம் ஐந்தாம் தேதி பௌர்ணமி திதி வருது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வருகிறது. இன்றைய தினத்தில் கூடுதல் சிறப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். இவ்வாறாக கூடுதல் சிறப்போடு வரக்கூடிய இன்றைய தினத்தில் நாம் என்ன மாதிரியான வழிபாட்டை மேற்கொள்ளலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி அன்னைக்கு விரதம் இருந்து நாம் விளக்கேற்றி வழிபடுறது அப்படிங்கிறது நற்பலன்களை அடைய முடியும், நற்பலன்கள் நிறையவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் ஆடி மாத பௌர்ணமியில் விளக்கேற்றினோம் அப்படின்னா அனைத்து வித வளமும் நலமும் நம்மளால் பெற முடியும். பௌர்ணமி விரதம் எப்படி இருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது பௌர்ணமி திதி இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலையிலேயே பிறக்கிறது. அதாவது திதியோடு பிறக்கக்கூடிய இந்த தினம் அப்படிங்கிறதுனால நாம் அதிகாலையில் நான்கு மணிக்கெல்லாம் எந்திரிக்கலாம். முடியாதவங்க ஆறு மணிக்குள்ளாக எந்திரிச்சிடணும். பொதுவாக பௌர்ணமி திதியில் வந்து அம்மன் வழிபாடு மேற்கொள்ளப்படுது. அம்மன் கோவில்களில் சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகிறது. அம்மன் கோவில்களில் விளக்கு பூஜை, அன்னதானம் ஆகியவை நடைபெறுது. அதனால் அன்றைய தினம் முழுவதும் நாம் விரத முறைகளை மேற்கொள்ளலாம். அதாவது அதிகாலை நான்கு ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய நான்கு மணியில இருந்து நீ நான்கு மணிக்கு எழுந்து குளித்து விட்டு நீங்கள் பூஜைகளை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இல்லை முடியாதவங்க நான்கு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளாக நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளாக எழுந்து குளித்து விட்டு வீட்டை வந்து சுத்தமாக சுத்தபத்தமாக கழுவி துடைத்து விட்டு நீங்கள் உங்களுடைய பூஜை அறைகளையும் சுத்தபத்தமாக துடைத்து விட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு விளக்குகளுக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வண்ண மலர்கள் வாசனை நிறைந்த மலர்களால் அலங்கரித்து வைத்து கொள்ள வேண்டும். இந்த பௌர்ணமி அன்று விரத முறை மேற்கொள்ளக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் விரத முறைகளை மேற்கொள்வாங்க. மாலையில் கோவில்களில் அப்படி இல்லைன்னா வீட்டில் வழிபாடு மேற்கொண்டு உணவு உண்டு விரதத்தை நிறைவு செய்வாங்க. அதாவது காலையிலேருந்து உபவாசம் ஒரு சிலர் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை மட்டும் உண்டு உபவாசம் இருப்பாங்க. ஒரு சிலர் காலை காலை உணவு மட்டும் உண்டு உபவாசம் இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணீர் மட்டும் பருகுவாங்க. ஒரு சிலர் வந்து பழங்கள், பால் இது மட்டுமே பருகி உப விரதங்கள் மேற்கொள்வாங்க. இவ்வாறு நீங்கள் உங்களுடைய விரதத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, உங்களுடைய குடும்ப வழக்கம் எவ்வாறாக இருக்கிறதோ அவ்வாறாக நீங்கள் சாப்பிடாம ஒரு நாள் முழுவதும் சாப்பிடாம இருக்கலாம். இல்லை நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி அந்த ஒரு நாள் முழுவதும் இருந்துவிட்டு காலையில் நீங்கள் தீபம் ஏற்றி பூஜை பண்ணலாம். இல்லாட்டினா உங்களுக்கு விருப்பமான உங்களால் முடிந்த சர்க்கரை பொங்கலோ இல்லை வேறு ஏதேனும் பழங்களோ அல்லது வேறு ஏதேனும் உணவுகளையோ நீங்கள் முடிந்தால் சமைத்து வைத்து நீங்கள் நைவேத்தியமாக வைத்து ப படையல் வைத்து நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அப்படி முடியாதவங்க மாலை நேரத்தை தாராளமாக பயன்படுத்திக்கலாம். மாலை நேரத்தில் பார்க்கும் பொழுது நீங்கள் இந்த இதை வந்து பயன்ப அதாவது பூஜைகளை மாலை நேரத்தில் ஆறு மணியில் இருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளாக நீங்கள் நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் மாலை ஆறு மணிக்கு நீங்கள் மாலை நேரத்தில் கோவில்களுக்கு செல்லக்கூடிய பட்சத்தில் கோவில்களில் வந்து சிறப்பு, அதாவது குறிப்பாக அம்மன் கோவில்களில் பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேகம், ஆராதனைகள், வழிபாடுகள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து அம்மன் கோவில்களில் நடைபெறும். அம்மன் கோவிலில் நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு அம்மன் கோவில்களில் நீங்கள் வந்து ஒரு தீபம் ஏற்றி வைத்து விட்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் என்ன, வேண்டுதல்கள் என்ன அப்படிங்கிறத நீங்கள் அந்த கோவில்களில் தீபம் ஏற்றி உங்களுடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பணம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து உங்களுடைய பூஜைகளை நீங்கள் செய்து உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடித்து கொள்ளலாம். கோவிலில் கொடுக்கக்கூடிய அன்னதானம் ஏதேனும் கொடுத்தார்கள் அப்படின்னா அதை வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் கூட நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு நீங்கள் வீட்டில் பூஜை பண்ணிவிட்டு அந்த ப பொருளை வந்து நீங்கள் இது பண்ணலாம். இந்த இது வந்து எத்தனை எத்தனை மணிக்குள்ளாக சரியாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இரவு எட்டு மணியில் இருந்து ஒன்பது மணிக்குள்ளாக உங்களுடைய விரதத்தை நீங்கள் முடிப்பது அப்படிங்கிறது மிக மிக உயர்ந்த ஒரு நேரம், ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பௌர்ணமி திதி அப்படிங்கிறது இந்த நேரத்தில் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரகாசமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சந்திர பகவானையும் சேர்த்து வழிபடுவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாங்க. பல வகைகள்லையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. உங்களுக்கு எப்பேற்பட்ட ஆபத்துக்கள் வந்தாலும் அதை உடனடியாக நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் இந்த பௌர்ணமி விரத வழிபாடு இருக்கும். குறிப்பாக இந்த ஒரு மணி நேரம், அதாவது எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ளாக நீங்கள் செய்யக்கூடிய விரத வழிபாடு முறைகள், பூஜைகள் வந்து உங்களுக்கு நூறு சதவிகித பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுலும் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்களுக்கு நெருங்கக்கூடிய ஆபத்தையும் அது தவிர்க்க பெரிய அளவில் உதவி பண்ணும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.